வேற சொல்லுங்கள். அப்புறம் தமிழன் ப்ரோ எஸ் போட்ட என்னை விட படித்த உங்களுக்கு தெரியாமல் கவுண்ட். எஸ் போட்ட போட்டால் என்னை விட படித்த உங்களுக்கு தெரிய தெரியுமே கமெண்ட் கவுண்ட். ரெண்டுமே சரிசமமாக தான் வந்திருக்கு ப்ரோ. வேறு வினோத் ப்ரோ நோ கவுண்டமணி செந்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Trichy okay. Muniyamma like done, thank you thank you thank you. வாங்க முனியம்மா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். லைக் வந்து ரொம்ப thanks உங்களுக்கு. சாப்பாடுலாம் ஆயிடுச்சா சொல்லுங்கள். தனசேகர் ப்ரோ ஓ ஓகே ஜெனிகா சொல்லியிருக்காங்க. வினோத் ப்ரோ நோ சப் சப்பன சுந்தரி ஜெனிட்டா டாடி அப்படின்னு வச்சுருக்காங்க. தனசேகர் ப்ரோ சங்கரி இருக்கீங்களா கேட்டிருக்காங்க. இருதயம் உன் பொண்டாட்டிய ஒரு கொட்டு வைக்க சொல்லுப்பா. யாருக்கு? எனக்கா? எனக்கு ஏற்கனவே தலைவலிக்கு, சும்மா இருங்க. சங்கரிங்க இருக்கீங்களா கேட்டிருக்காங்க. இருதயம் டைம் அவுட் போட்டாச்சு. யா வருவார் அறுபது செகண்டு, ஒரு நிமிஷம் தானே விட்டு இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவசங்கரி. சரி இப்போ கவுண்ட்லாம் இல்லை. ஃபேன் ரிக்வஸ்ட் கொட்டுமா பிரபுதே பிரபு பிரபுவை
இல்ல அண்ணா, வேண்டாம். ம்.
நம்ம ஹைலைட் ஆன் பண்ணுங்க நண்பா. ஹைலைட் ஆன் பண்ணணுமா? எப்படி ப்ரோ எனக்கு புரியல, ஹைலைட் எப்படி பண்ணணுங்க? போச்சு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்சர் ப்ரோ ம் ரொம்ப நேரம் ஆளை காணோம் அதான் கேட்டேன் சங்கதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோ ஐயோ பேப்பத்து தெரியுதாடா மகளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற ஐம்பத்தோரு லைக். ஆமாம். வேற மீரா ஹாய் சார், வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள் மீரா, எப்படி இருக்கீங்க? லைக் வந்து ரொம்ப thanks உங்களுக்கு. எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டீங்க சொல்லுங்கள். வேறு சிவசங்கரி எங்கே தான் இருக்க பிஎஸ் அப்படின்னு சொல்லுங்கள். விடாமுயற்சி ரிலீஸ் டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆ இன்னைக்கு ஆயிடுச்சாம் ப்ரோ, பார்த்தீங்களா சொல்லுங்கள். சிவசங்கரி மீரா லைக் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay thank you. Jenita இருதயம் இப்போ வந்து பாடம் எடுப்போம் பாருங்க. ஆமாம். வேறு தமிழ் ப்ரோ டிஸ்பிளேல ரைட் சைடில் ஆப்ஷன் இருக்குது, அதில் லாஸ்ட் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை டச் பண்ணுங்க. சாட் ஃபில்டர் இருக்குது, கம்யூனிட்டி மாடரேஷன் இருக்குது, அதில் எது வேறு? I am newcomer sir. Okay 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 thank you thank you for coming. Meera Tamil தெரியுமா உங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே சங்கரிங்க சொல்லியிருக்காங்க.
வேற இருதயம், இந்த மாதிரி டைம் அவுட் பண்ணுறது தான் நமக்கு பிடிக்காத செயல். உனக்கு எவ்வளோ டைம் சொன்னாலும் புரியலப்பா. நான் பண்ணலப்பா, அவ பண்ணியிருக்காப்பா. நான் பாருங்க சிரிச்சிட்டு கிடக்கா கிடந்து இருதயம் கூட விளையாடுறாளா, நான் என்ன பண்ணட்டு? சன்சர் ப்ரோ ஜெனிகா அப்படின்னு சொல்லியிருக்க. மீரா ஓகே சிவசங்கரி சொல்லியிருக்காங்க. இப்போ சிவசங்கரி ஓகே பிஹெச் சொல்லியிருக்காங்க. வினோத் ப்ரோ பெண்களுக்கு ஒரு கொஸ்டின் டாஸ்க் ஓகேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்சேர் bro friend double like to touch test like அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, I am from Coimbatore sir. Okay okay okay. என்ன பண்ணுறீங்க மீரா சொல்லுங்கள். வேறு தமிழன் ப்ரோ லாஸ்ட் ரிக் ரிக்கங்கள் பாக்ஸ் இருக்கும் பாருங்க. அதான் ப்ரோ, அதில் என்ன பாருங்க, இந்த பாக்ஸில் என்ன இருக்குது? சாட் ஃபில்டர் இருக்குது, அடுத்து கம்யூனிட்டி மோட்ரேஷன் இருக்குது, அதான் இருக்குது. வேறு என்ன இருக்குது? வேற ஒன்றும் இல்லையா ப்ரோ. தூக்கம் வரலையா பிஎஸ் சொல்லியிருக்காங்க. தமிழ் தெரியும் சார். ஓகே ஓகே. என்ன பண்ணுறீங்க மீரா சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் சிவசங்கரி welcome Meera sis சொல்லியிருக்காங்க. ஜெனி சிரிச்சிருக்காங்க. தன்சேர் ப்ரோ லைட்டாக வர மாதிரி இருக்குங்க சங்கரி உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதயம் உன் மனைவிக்கிட்ட இருந்து ஃபோனை வாங்குப்பா, உன் மனைவிக்கு ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கியாப்பா? ஆமாம், அவ அவ தான் ஸ்பேனர், வேறு யாரும் ஸ்பேனர் கிடையாது. வேறு ஹாய் மீராவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீரா thanks Sivasankari sis சொல்லியிருக்காங்க. மீரா ஜென்சாஸ் ஹாய் சிவசங்கரி, எனக்கு வர்றது டுடே வராது டுடே தூக்கம் பிஎஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனசேர் ப்ரோ மீரா கா லைக் போட்டிங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Meera thanks for welcoming me அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள் மீரா. சிவசங்கரி மீரா சிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நாளைக்கே கான்ஃபரன்ஸ் வந்து சேருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெனிதா வேற தமிழ் மொழி இல்லை நண்பா, கேமரா ஸ்வீப் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு மேலே மூணு இதில் அதுக்கு கீழே ஃபில்டர் இருக்குது, அதில் கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்க. ஆ.